அண்ணாவில் எவ்வளவுக்கு எடுத்து செய்ய முடியுமோ அவ்வளோ செய்கிறேன். நான் என்னென்னு சொன்னால் தனிப்பட்ட உறவுகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ உங்களோட அந்த கஷ்டம் விளங்குது. வயசுக்கு வந்த ஒரு குமர் பிள்ளை இந்த அடியோட வீங்கிது.
ஓடி ஓடி நான் ம்
காலையில் சமைச்சு சாப்பிடல.
ஆ ஆ இதுக்கு முதல்ல நீங்கள் வீடியோ எடுத்திருக்கீங்களா?
ஒரு வீதியை எடுத்திருக்கேன் கல்லாத்துட்ட அந்த ஆள்கிட்ட.
ஆ
அந்த ஆளையே மாற்றி போட்டார். விரல் ரெண்டு போட்டு நான் போனேன்.
ஆ
போ காசு அஞ்சூறுரூவா தந்து என்னாரு உங்களோட.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் காக்காச்சிவட்டையில் பல பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவில் மாவடி முன்மாறி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கின்றோம். இங்கே பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து கிராமப்புறங்கள் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் ஒரு குடும்பத்திற்கான முதல் கட்டமான ஒரு உதவி செய்கிறதுக்காக தான் வந்திருக்கின்றோம். இதற்கு முன்னாடியே நாங்கள் வந்து பேசிட்டு போயிருந்தோம். அதாவது எங்களுடைய அயல் கிராமம் தான் இந்த கிராமமும். அப்போ அந்த வகையில் உங்களுக்கு முதல் கட்டமாக ஒரு வாழ்வாதார உதவி செய்து கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் ஏற்பாடுகள் செய்து நாங்கள் அந்த வகையில் கோழி வளர்ப்பு. அப்போ திடீரென்று அந்த அம்மம்மா அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி எங்களுக்கு கோழி வளர்ப்பு தேவையில்லை, எங்களுக்கு வந்து ஆடு வளர்ப்பு இல்லைன்னு சொன்னால் மாடு வளர்ப்புண்டா ஓகே, எங்களுக்கு கோழி வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம், எங்களுக்கு மாடு வாங்கிட்டாங்க இந்த பக்கம் வந்து வளைய போடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த வகையில் திடீரென்று எங்களுக்கு மாடு ஆடு வாங்குறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டது. அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு அவங்களுடைய கஷ்ட நிலைமையை அவங்களுடைய தற்போதைய நிலைமையை நம்முடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இந்த முதல் கட்டமான இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா. அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் ஐநூற்றி இருபத்தி ஐந்து. அந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா சவநாதன் என்கின்ற ஒரு அண்ணாவினுடைய ஐந்தாவது துவசத்தை முன்னிட்டு தான் இந்த உதவியை செய்திருக்காங்க. அதாவது அந்த அக்காவினுடைய மகள்கள், அந்த பிள்ளைகள் வந்து இந்த அண்ணாவுக்கு அஞ்சலி செலுத்துகிற அந்த வகையில தான் இந்த உதவி எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதோட இந்த அக்கா கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன் அக்கா இந்த வீடியோவில். என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தீங்க, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. அப்போ அந்த பணத்தில் வந்து உதவி செய்ய சொல்லியிருந்தீங்க. அந்த ஆர்டர் படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வந்ததில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது அக்கா. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க உங்களுடைய அப்பாட ஒரு நினைவஞ்சலிக்கு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து உதவி செய்ய சொல்லியிருந்தீங்க பத்தாம் தேதி போன மாதம். அப்போ அதற்கு கூட அக்கா எங்களால் வந்து செய்ய செய்து கொள்ள முடியாமல் போயிட்டுது. அதுக்கு நாங்கள் மனம் வருந்தினோம். கண்டிப்பாக வந்து ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அப்போ சரி, நம்ம வந்து உள்ளே போய் எல்லா விடயங்களையும் அந்த அம்மம்மாவோட பேசலாம். இதான் போகிறதுக்கான அந்த வழி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒரு ஒழுங்கமாக இருக்குது. உண்மையிலே இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து இயற்கை வளங்களால் சூழ்ந்த ஒரு இடம் தான் இந்த கிராம பகுதி. அந்த பக்கமாக நிறைய இடங்கள் கிடக்குது. அந்த மாடு வளைய போடுறதுக்கோ சரி, வேளாண்மை செய்கிறதுக்கோ சரி, இடங்கள் நிறைய இருக்குது. அப்போ வெள்ளாமை வந்து இந்த டைம் வெட்டிட்டாங்க. சரி, நம்ம அப்படியே உள்ளே போகலாம். அப்போ இந்த அம்மம்மாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளை வந்து பாடசாலைக்கு போகிற பிள்ளை, இன்னும் ஒரு பிள்ளை வந்து ஓயில் எழுதி நிற்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லா தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த அம்மம்மாவினுடைய கணவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு இடத்தை வந்து கூலி வேலை செய்து கொண்டிருக்காங்க. அதாவது களுவாஞ்சிக்குடி என்ற ஒரு இடத்தை வந்து மற்றவங்களுக்கு கீழே காவல் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அந்த பயிர்களை காவல் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். சரியான தகவல் எனக்கு தெரியலைன்னு சொன்னால் ஃபோன் தொடர்புல நீ பேசினேன். எல்லா தகவல்களையும் அந்த அம்மாட்ட போய் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
இதான் அவங்களோட இடம். அங்கே பாருங்க, அந்த பக்கமாக இருக்குது வீடு. வீடு ஃபுல்லாக வந்து தகர வீடு. கடுமையான முறையெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு உதவி கோரல் தான். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணால் வீடியோ பார்த்துக்கிட்டு இவங்களுக்கான அந்த உதவிகள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இங்கே பாருங்க அவங்களோட வீட்டை. இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும் இவங்களுடைய கஷ்ட நிலைமை, இவங்க எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்காங்கன்றதை. இப்போ சாதாரணமாக அவங்க வாழ்கிற வாழ்க்கையிலே பார்க்கும்போது விளங்கு நமக்கு. இருக்கிற இடத்த வச்சு நம்ம கொஞ்சம் கணிப்பீடு செய்யலாம், இவங்க இப்படி தான் வாழ்கிறாங்க, இவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் போகுன்ற. இங்கே பாருங்க, இதான் வீடு. இந்த பக்கமாக வந்து மரவழியை நாட்டிக்காங்க. இதில் வந்து என்ன ஆ தேங்காய் கட்டிகள் காய வச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு கஷ்ட நிலைமையெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. சரி, நம்ம இப்போ அந்த அம்மம்மாவோட பேசுவோம். அம்மம்மா வாங்களேன். வணக்கம் அம்மம்மா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆ வணக்கம்மா. ஓ நல்ல சோ
உங்களோட பேர் என்ன மாமா?
ராசம்மா.
ராசம்மா.
ஓ அவர் இப்படி தான் அவர் வளவில் இருக்கார்.
உங்களோட கணவர் எங்கே? வளவுலன்னு சொன்னா
இப்படியே தோட்டத்தில்.
ஆ தோட்டத்தில் வந்து காவலாளியாக இருக்கார்.
ஓ ஓ கூட்டுற வெறுக்கிற இது இருக்கார்.
ஆ ஆ கூட்டுறவு இருக்கிற. ஆ என்னென்னு சொன்னோம்மா, நாங்கள் எல்லா இடமும் போகும்போது கேட்குறது வளமை.
ம் ம் ஓ
இப்போ அவங்களோட சம்மதத்தை உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுல முழு சம்மதமா உங்களுக்கு ஓகே தானே?
ஓ
ஆ என்னென்னு சொன்னால் நீங்கள் தான் மதங்களை தொடர்பு கொண்டு இருந்தீங்க.
ஓ ஓ ஓ சொல்லலாமா.
அப்போ சொல்லத்தானே அம்மா வேணும். அப்புறம் சில வேளைகளில் வந்து பார்த்து விட்டு உறவுகள்லாம் வந்து சில வேளைகளில் அது தெரியும் தானே, வீடியோ டீல் பண்ணுங்க, எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ஓ ஓ ஓ ஓ நிறைய பேர் வந்து வந்து போயிருக்காங்கம்மா.
சில இடத்த சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வகையெல்லாம் கேட்குறேன்.
நானும் போயிருக்கேன்.
ம்
ஒருவரும் ஒரு உதவியும் செய்யலை.
ஆ
கல்லாத்துலேயும் ஒரு இடத்த போயிருக்கேன்.
ம்
அப்புறம் ஓந்தாச்சி மடத்துலேயும் ஒரு இடத்த போயிருக்கேன்.
ம்
போங்க வாரம்னு சொல்லுவாங்க, வர மாட்டாங்க.
ஆ ஆ
கல்லாத்துக்கு ரெண்டு பேரும் போயிருக்கேன். அவர் சொன்னார், உங்களோட வீடியோ அனுப்புனம்மா ஒன்றும் வரலன்னு சொன்னார்.
ஆ இதுக்கு முதல்ல நீங்கள் வீடியோ எடுத்திருக்கீங்களா?
ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் கல்லாத்துல அந்த ஆள்கிட்ட.
ஆ
அந்த ஆளை ஏமாற்றி போட்டார். வரலன்ட்டு போட்டு நான் போனேன்.
ஆ
போ காசு அஞ்சூறுரூவா தந்து என்னார், உங்களோட வீடியோ அனுப்புனம்மா வரல, நாங்கள் காசு அஞ்சூறுரூவா சோடா வாண்டி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி தந்தார்.
அவங்களோட வீடியோ எடுத்து போட்டு உங்களுக்கு உதவி செய்யல. கடைசியாக வந்தவர் பாருங்க அஞ்சூறு ரூபா.
செய்யலை. எனக்கு சரியான மன வருத்தம். நான் மன மன வருத்தப்பட்டுது.
ம்
நான் சரி போயிட்டு வரேன் வந்து மர ஒந்தாச்சி மடத்தில் ஒரு ஆள் இருக்கிறாங்க, அங்கேயும் போனேன்.
ம்
இந்த இதை பொறுத்து கொண்டாம மனதில் போட்டு கொண்டாம ஓடி ஓடி போனம்மா.
ம் ம்
அதுவும் சரி வரல. மரம் தும்பங்கண்ணில் ஒரு ஆள் இருக்கிறான்ட்டு அங்கேயும் போய் நேரடியில் வதச்சேன்.
ம்
சரி அம்மா போங்க வாரமண்டி சொல்லி அவ டீயும் போட்டு தந்து விசிக்கட்டும் தந்து எங்களை ரெண்டு பேரையும் படம் பிடிச்சி போங்கண்டி.
ம்
என்ன அது வரை இனி இல்லை, நான் போகணுன்ட்டு பார்த்தேன். எனக்கு வழியை தடுத்து விட்டுருவேன்.
அப்போ நீங்கள் அந்த கல்லாத்தில் போய் வீடியோலாம் எடுத்தவர், ஆனால் உதவி செய்யல.
ஓ செய்யலை. வந்து எடுத்த வீடியோ எல்லாம் ஒன்றும் செய்யலை.
ம் கடைசியாக வந்து ஐநூறுரூவா.
வீடியோ எடுத்து போட்டு காசு மூவாயிரம் ரூபாய் தந்து போட்டு போனார்.
ம்
கூடெல்லாம் பூந்து பார்த்து சமைச்ச கறியெல்லாம் பார்த்துட்டு காசு மூவாயிரம் ரூபா தந்து போட்டு போனார்.
ம் ம் சரியம்மா, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
நம்ம நம்மளோட வாழ்க்கைக்குள்ளே வருவோம். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து உங்களோட வீடியோ எடுத்து போட்டிக்காங்க. அப்போ பா அந்த வீடியோ பார்த்த உறவுகள் உதவி செய்யலையா இல்லை செய்தாங்களான்றெல்லாம் தெரியலையே, என்ன என்று தெரியல.
ஓ இல்லை இல்லை. ஓ
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அம்மா.
ம்
இப்போதைக்கு உங்களோட வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்குது?
இப்போதுக்கு இந்த ஆத்துமா நாங்களுக்கு உதவி போய் என்ன எடுத்து வந்தாமான் போய் எடுத்து வந்து சாப்பிடுது இருக்கோம். குமரி பிள்ளைய ஒன்று இருக்கு.
ஆ, பிள்ளைகள எத்தனை இருக்கு உங்களுக்கு?
எனக்கு எனக்கு பிள்ளைய கொம்புல புள்ள மூணு பேர்.
ம்
ஒரு கோடி அவருக்கு காலையில் அவருக்கு மிஷின் பட்டு அவர் கல்யாணம் கட்டிட்டு அவருக்கு ரெண்டு பொம்பளை புள்ள வைத்தார்.
ம் ம்
அவர் பாப்பாரன்ட்டு நான் இருக்க தேவையில்லம்மா. எனக்கு இன்றைக்கு நாளைக்கும் சரியான கவலையும் மன இதுவுமா தான் இருக்கு. பாட்டு கொண்டு இருக்கும், கஷ்டப்பாடு தான் இருக்கும்.
ஆ
அரிசி விச்சா சோ கறி இல்லை, சாமான் இல்லை, எங்கே போகிறோம் எங்கே வாரன்ற நிலைமையில் இரு இருக்கும்.
இப்போ இன்றைக்கு என்னம்மா சமைச்சீங்க?
மாண்டுவோம். இன்றைக்கு சமைச்ச என்ன இந்த இதுமா பருப்பு பருப்பு குழம்பு வச்சு நான் சாப்பிடல.
ஆ, பருப்புன்னு. ம் சாப்பிடலன்னு.
இல்லை
அப்போ உங்களோட கணவர் அம்மம்மா எத் எவ்வளோ சம்பளம் எடுத்து வருவார்?
முப்பது வருவார்.
முப்பதாயிரம் ரூபா எடுப்பார்.
அங்கே அவர் கடையில் அது அது அரிசி சாமான் எல்லாம் வேண்டி சாப்பிடுவார்.
ஆ
ஐயாயிரம் ரூபாய்க்கு போய்த்திரும். நீ எடுத்து நான் அந்த முப்பாம் தேதி வர மட்டும் இந்த குமரி பிள்ளைக்கு ஒன்றுமில்லை அங்கே இஞ்சேண்டு சொல்லி பக்கத்து வீட்டு வழியை வேண்டித்தான் எங்களோட அது மாதிரியே நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அதுக்குள்ளே வீடு கட்டுறங்க, சாமான் செய்கிறங்க, இப்படி கடன் இருக்கிறங்க, சாமான் இங்க இதை தம்பாண்டு கொண்டு இருக்கும்.
சரி, இப்போ அவங்களோட கணவருக்கு இப்போ எத்தனை வயசு அம்மா?
அவருக்கு அறுபத்தி நாலு வயசு.
அறுபத்தி நாலு. அம்மா பார்க்கும் வயசாயிட்டுன்னு.
ஓ எனக்கு நாளைக்கு அறுபது.
நாளைக்கு பிறந்த நாளா?
ஓ
அப்போ உங்களுக்கு முன்கூட்டிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
இந்த உள்ளிகளெல்லாம் முடிய ஜாமான் போனில் ஓனில் போட்டிக்கள் போட்டிக்கலாம்.
தெரிஞ்சிரு தெரிஞ்சிருந்தா நாங்கள் நாளைக்கு வாங்கி வந்துருப்போமே, கேட்கணும் வாங்கிட்டு. உண்மையாக தெரியாம போயிட்டுது.
நாளைக்கு பிறந்த நாள் ஆண்டு என்னம்மா கேக்கு வெட்டுறலையா அது வெட்டுறலையான்னு சென்ற கூட மனம் செய்யுதும்மா.
ஆ
ஆறு ஆட்டை செல்லுவோம் வெருட்டை செல்லுவோம் பெத்த பிள்ளைகிட்டையும் இல்லை.
சரி சரி.
அது அங்கே கதைச்ச கொடுத்து திரிக்கும்.
ம்
அவ ஒரு ஆள் அவக்கு ரெண்டு கோடி எனக்கு யாரும் தோட்டு மாமியாட்டி ஆண்டு போய்த்தோம்.
ஆ
இல்லை அதெல்லாம் இருக்கலாம் இதெல்லாம் இருக்கும். கூடும் இல்லை வாசனை இல்லை. அது அங்காவில வேற ஒரு வேலையும் இல்லடம் ஒன்று இல்லாத அங்காவில் ஒரு பண்டம் இல்லாட்டியும் இல்லடம் வேணும்.
இல்லை, உன்னோட வீடு இல்லை அது.
ஓ
ம் சரியம்மா. என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் எப்படி அந்த உதவிகளை எதிர்பார்க்கீங்க?
எதுவும் செய்து எனக்கு என்ன நீங்கள் நீங்கள் சொன்னா சரி நான் என்னத்தை கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இல்லை, என்னட்ட சொல்லியிருந்தீங்க, நாங்கள் வந்து இன்றைக்கு வரும்போது உங்களுக்கு கோழி வளர்ப்பு ஏதாவது செய்தாரத்துக்கு தான் இருந்தோம் அம்மா.
கோழி வளர்ப்புனா கட்டணும், இது கட்டணும், இந்த கிரி புள்ள நிறைய அது இது மாடு அது இது.
இல்லை, நாங்கள் கூட எல்லாம் வேண்டி கொண்டு தருவோம்.
ஆ என்னண்டானு உங்களுக்கு வேண்ட உதவியை எனக்கு நம்ம செஞ்சு தந்தா பெரிய உதவியாக இருக்கும்.
ம்
ஆ
ஆ அப்போ உங்களோட அந்த மகள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாம்மா?
இல்லை, இருக்காவு படிச்சுட்டு இருக்காவு.
படிச்சுட்டு இருக்கியா? மற்ற பிள்ளை மூணு பேருண்டா?
ஓயில் எடுத்து மூண்டிய ரெண்டு அவ கல்யாணம் கட்டி ரெண்டு பொடியனுங்க.
ஒரு ஆள் கல்யாணம் கட்டிட்டாங்க. மற்ற ரெண்டா மற்ற அடுத்த ஆள்?
ஓ மூத்தவ கல்யாணம் கட்டி ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்காவு.
ஆ, மற்ற ரெண்டாவது பிள்ளை?
ரெண்டாவது உள்ள அங்கே மாமியார்கிட்ட ஆண்டு போனேன்.
ஆ, மூன்றாவது பிள்ளை இங்கே நிக்கி.
இதனால் ஓ இது கடைசி.
ஆ, கடைசி. ஆ,
ஓ
அப்போ அந்த பிள்ளையோட பேசலாமா அம்மா?
ஆ கதைங்க மாமா.
ஆ பிள்ளை வாங்கய்யா. வணக்கம் ஆள். இப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ
என்னென்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கை வந்து எப்படி போகுது? என்னென்னு சொன்னால் அம்மம்மா வந்து நிறைய கவலைப்பட்டு பேசியிருந்தாங்க உங்களோட அம்மா.
ம்.
அப்போ நீங்களும் வந்து ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை தானே, அப்போ உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும், அப்போ உங்களுக்கு ஒரு வழி இருக்கும். அப்போ எப்படி வாழ்க்கை போய் கொண்டிருக்குது?
எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம்தான். வீடு இல்லாத கஷ்டம்.
ம்
என்ன செய்கிற, ஒரு ஒரு வீடு தராங்கல்ல.
ம்
முதல்ல வந்து கழிச்சிட்டு போனவங்க அவை எல்லாரும் ஒன்றும் செய்ய முடியலை, ஒரு உதவியும் கிடைக்கல.
ம் ம்
ஆ.
ம் இப்போ உங்களோட படிப்பெல்லாம் என்ன மாதிரி அவர் எழுதிங்க?
நான் ஓயில் எழுதிட்டேன். ஓ
என்ன எத்தனை பா பாடம் பாஸ் பண்ணீங்க?
நாலு பாடம் பாஸ் பண்ணேன்.
ஆ, நாலு பாடம் தானே பாஸ் பண்ணிக்கிங்க?
ஓ
படிப்பிக்க காசு தாங்க.
ஆ, படிப்பிக்கிறது.
அப்பாவும் கஷ்டம், அதனால் போகல.
ஆ
அம்மாக்களோடய இருந்துட்டு அப்பா கஷ்டமாக வர
ஆ ஆ ஆ ஆ அது சரி. சாப்பாடுலாம் ஓகேவா உங்களுக்கு? சாப்பாட்டுக்கு எல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
கஷ்டம் தான் படுறேன்.
ம்
என்ன காலையில் சமைச்சு சாப்பிடல.
ஆ இப்போ என்னென்னு சொன்னா தங்கச்சி, நம்முடைய உறவுகள் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்காங்க. நம்மளோட அண்ணா வாங்க, தம்பி வாங்க, சித்தப்பா, பெரியப்பா எல்லாம் நம்மளோட உறவுகள் தான். அப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகளை அவங்களால இயன்ற உதவிகளை செய்வாங்க. அப்போ அந்த வகையில் நீங்கள் ஏதாவது உதவி கேட்கணும்னு சொன்னால் எப்படியான உதவிகளை நீங்கள் கேட்குறீங்க பார்த்துக்கணும் நம்மளோட உறவுகள்கிட்ட?
வீடு கஷ்டம். இரவில் கள்ளன் வந்து வேற பயங்கரமாக பயப்படுறோம் நாங்கள். நானும் அம்மா அந்த அதுக்குள்ள படுக்கிறது.
ம் ம்
இது கள்ளன் வந்து பயத்தாடுறோம். யானை வாரமாக தான் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு வீடுன்னு இருந்தால் நல்லா பார்க்கும்.
கல்லணை வந்து பதினொன்று களவு எடுத்து வர்றதா?
சரி பயத்தாட்டுவாங்க, பயந்து இருக்கிறோம் நாங்கள்.
ஆ
பக்கத்து வீட்டுக்கு ஓ பயந்து இருக்கிற பக்கத்து வீட்டுக்கும் போகல நாங்கள்.
ஆ ஆறு அந்த அப்படின்னு. அது சரி.
எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுது படுக்கிறதும் அதான் பயமாக இருக்கு.
ம்
உங்களால் என்ற வீடு தான் கேட்கும்.
வீடு அம்மா கேட்காங்க வாழ்வாதார உதவி ஏதாவது செய்யட்டாமண்டு.
ஓ
நான் ஆரம்பத்தில் ஒரு தூரம் வரும்போது நீங்கள் இல்லை, அப்போ அம்மாட்ட வந்து காய்ச்சிட்டு போயிருந்தேன். கோழி வளர்ப்பு ஏதாவது செய்தார் அம்மம்மாண்டு. அப்போ அம்மம்மா சொல்லியிருந்தாங்க, இல்லை தம்பி எங்களுக்கு மாடு இல்லாட்டி ஆடு ஏதாவது செய்தாங்கன்ற அம்மா கேட்டிருந்தாங்க.
ம்.
நீங்கள் வீடு கேட்கீங்க, அப்போ என்ன மாதிரி எதை செய்வோம்?
ஒரு அரையிற நாள் வீடு ஒன்று ஏற்படுத்திருந்தா நல்ல முண்டு பார்க்கணும்னா மழை பெஞ்சாலும் ஒழுகுறது கடும் கஷ்டமாக இருக்கு.
ஆ ஒரு சின்ன ஒரு ஒரு ரூமை கட்டியிருந்தாலும் ஓகேவா?
பரவாயில்லண்ணா, இருந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை வர்றதுக்கு ஒரு வீடு இருந்தால் பரவாயில்ல.
ம்
இது ஒழுகுற கடும் கஷ்டமாக இருக்குண்ணா.
ம்
அப்பா.
கடவுளே பாருங்க, எவ்வளோ ஒரு கஷ்டம், எவ்வளோ ஒரு வலின்றது. வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கிறது கூட சரியான முறையில் வீடு இல்லை. இங்கே பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக தகரம் பெற இறந்து இறந்துருக்குது தகரங்கள். நம்ம இந்த கோழி வளர்ப்பு ஏதாவது செய்து கொடுத்தோம்னா அந்த கோழி கூட்டு கடிக்கிற தகரங்கள்லாம் இந்த தகரம், அதாவது நார்மல் தகரம். சரி பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், கரல் கட்டி போய் இருக்குது அந்த தகரங்கள் எல்லாம். ஆனால் அவங்களுக்கு டாய்லெட் வசதி இருக்குது. டாய்லெட் வசதி வந்து ஏதோ ஒரு நிறுவனத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வசதியெல்லாம் ஓகேன்னு.
ஓமண்ணா.
ம் சரி தங்கச்சி, உங்களோட பேசின கொஞ்சம் சந்தோஷம். நம்மளுடைய மக்கள் நாய உறவுகள் ஊடாக ஒரு வீடியோவிலே நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்குது. இப்போ அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம். சரி, வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இல்லைண்ணா.
இல்லை.
இல்லை.
ம் சரி மேடம், ஓகே. அம்மாம்மா வாங்களேன். அப்போ சரியாம்மா ஒன்று இப்போ உங்களோட வீட்டோட உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போமா?
ம் ஆ சரி பாருங்க, இல்லை பாருங்க என்ன இருக்கு பாருங்க.
பரவாயில்ல, நீ பார்க்கலாம். ம் பாருங்க, இதுதான் இந்த அம்மம்மா உங்களோட வீடு. இதுக்குள்ள இதான் நம்ம கிச்சன் உங்களோட, இதான் உங்களோட சமையலறை.
ஓ
இப்படித்தான் ஒரு இடத்த மண்டூர்ல போனாமா பழம் அடிச்சு போட்டு இங்க பாருங்க.
நான் கஞ்சி குஞ்சு.
ஓ கொஞ்சம் குனிஞ்சா வரணும். இப்ப தெரியாம டக்குன்னு வந்திருந்தேன்டா அப்ப அடிச்சிருக்கீங்க மழை அடிச்சோட வீங்கிது.
ம்
ஒரு சின்ன சின்ன ரூம்டாப்பா. கரண்ட் வசதியெல்லாம் இருக்கு என்னமாம்மா?
ஓ ஓ அதாவது சமத்தி அதான் சமத்தி.
சமைச்செல்லாம் ஆ வாங்கலாமாம்மா உள்ள?
ஓ ம் போ.
இது என்ன அந்த முட்டி தொங்குது?
அது இந்த கடல்ல எடுத்து வந்து கொழி இருக்கு கடை.
ஆ கடல்ல எடுத்து வந்து ஆறு ஆறு எடுத்து வந்து
ஓ நான் பா அவரை பார்க்க போறேன், நான் எடுத்துட்டு வரேன்.
அங்கே ஓரத்தில் இடம் தானே அந்த சும்மா அடுத்து வந்து ஆமாம்மா, அந்த மிதப்புக்கு போடுறது அந்த வலைக்கு.
ஓ ஓ ஓ எடுத்து வந்து கட்டி. ஓ ஓ ஓ
ஆ சரி, கொஞ்சம் பாருங்க உங்களோட வீட்டை. மேலே கட்டும் ஒரு கஷ்ட நிலைமையெல்லாம் வாழ்றாங்க. இருக்கிறது கூட வீடு இல்லை, வாழ்வாதாரமா ஒரு நிரந்தர தொழில் இல்லை.
என்னத்தை திண்டாலும் கவலையா இருக்கு.
ம் சரி போ. இது மெத்த என்ன மாமா ஓட்டிக்க இங்கே பாருங்கடாப்பா.
அது கனகாலத்தியம்
பாருங்க இந்த மெத்தையில மெத்தையை பாருங்க,
என்ன புதுசு கொண்டு போட்டுக்க
தெரியுதா அது இந்த பஞ்சு இது தும்புடாப்பா, அந்த தும்பு.
தும்பும் அதில் அந்த அவையில் அடுக்கிற அவை எஞ்ச உள்ளுக்கு போட்டு
ஆ ஆ அந்த தங்கச்சி வந்து உள்ளுக்குள்ள ரூம்குள்ள ஓடுது, நீங்க வெளியில படுக்கிற.
ஓடு இதில் அடுக்கிற சரியான உழம்புமா என்ன இளம்பி திருந்து கவலைப்பட்டது மறுக்கா படுக்கிறான்.
ஆ
நம்மளோட வாழ்க்கை இப்படி போகுது என்று அங்கே.
சரியாம்மா, கவலைப்படாதீங்க, வாங்க. இப்போ சரி அம்மா, முதல் கட்டமாக உங்களுக்கு கொஞ்சம் காசு கொண்டு வந்தேன் நான்.
ம்
அப்போ தங்கச்சி கையில் தரவா அம்மா கையில் தரவா? நான் அம்மா வச்சுக்கொள்ளுங்க. அப்போ என்னென்ன சொன்னோம்மா, பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா அவங்க உதவி செய்தவங்க.
ம்
அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு முதல் கட்டமாக வாழ்வார உதவி செய்கிறது தான் ஏற்பாடுகள்லாம் செய்த நாங்கள்.
ம்
அப்போ நீங்களும் வந்து வாழ்வாதாரம் கோழி வளர்ப்பு சரி வரான்னு சொன்னீங்க.
சரிதான்.
ஓ, அப்போ அந்த வகையில் எங்களுக்கு வந்து திடீரெண்டு பேர் ஏற்பாடு செய்து கொள்ள முடியாமல் போயிடுது.
ஒரு அறையிலே நான் எங்களுக்கு கட்டி தந்தா மிச்சம் உதவியா இருக்குமா. அது அங்கே அவரில் வேற ஒரு வேதனை
காத்தடிச்சாலும் தாவரம் கிளம்பும் அண்ணா.
பிள்ளைங்கள் என்னண்டு தங்கச்சி?
காத்தடிச்சா தாவரம்லாம் கிளம்பும், பயங்கரம் தான் பெருமண்ணா.
ஆ
கடும் கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு ஒரு அறை நானே உங்களை முடிஞ்சது கட்டி தந்தா நல்ல.
அப்படின்னு.
காத்தடிச்சா எல்லா தாவரம் கிளம்பிடும். நானே அடிக்கல, சும்மா இருக்கி.
எப்படி நட ஓட்டி கொண்டு வரணும்.
ஆ சரி தங்கச்சி, ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ஏதாவது கிடைச்சா கண்டிப்பாக கொண்டு தான். சரி, அண்ண அண்ணா ரயிலையும் இல்லை பார்த்து கொண்டிருக்கிறோம், நம்மளோட உறவுகள் ரயில தான் இருக்குது. எங்களால் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய நிலைமையை எடுத்து காட்டத்தான் முடியும். உதவி செய்கிறது எல்லாமே வந்து நம்மளோட உறவுகள் தான். இப்போ தங்கச்சி பேசும்போது கண்ணெல்லாம் கலங்குது. அப்போ எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல.
எப்பம்மா வீடு நாங்கள் தான் எப்பம்மா கட்டுறான், இதுதான் கவலைம்மா, வேற ஒரு கவலை இல்லை.
ஆ
என்ன இவன் கிடப்பம் இறங்குனேன் எழுது
ம் ஓ
இது அங்கே யாரை கேட்டாலும் வீடு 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 தான் முக்கியன்றாங்க. இதுக்குள்ளே வந்து எப்படி நாங்கள் வேகிறோம்? நீங்கள் என்றபடியா கிடக்கேங்க. பத்து மணி ஏண்டா காரியம் ஆகணும் இருக்கேடா பத்துற இருக்கலாம் பேனும் வேணும்.
ம்
இப்படி கிடக்கம் எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சு.
சரிம்மா, சரி, அழாதீங்க சரியா? தங்கச்சி அழாதீங்க, என்ன திறங்க அழுது கொண்டிருக்கிறாப்பா பாவம், என்ன செய்யுது பாப்பா. என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணுறேன் சரியாம்மாள், கவலைப்படாதீங்க.
அவருக்கு தான் எங்களோட கதைச்சு கொண்டு இருக்கிறவருக்கு தான் எங்களை பார்த்தது பெரிய ஒரு கவலை.
ம்
அந்த வெளிநாட்டில் இருக்கிறவர் அவர் கும்புள்ள ஊட்டி அவர் எப்படி உதவி செய்யார்?
அந்த அண்ணா அந்த அண்ணா தொடர்பு கொண்டு உங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க.
ஓ ஓ ஐயாயிரம் ரூபாய் காசு அப்படி தருவார் வந்தா எனக்கு வேண்டாம் இருக்கேன்.
கண்ணை திற துற குளறாதீங்க கடவுளே.
அவருக்கு தான் எங்களை பார்க்குற நேரம் எல்லாம் சுற்றியான மன வருத்தம்.
ம்
அவற்றை பிள்ளைகளுக்கு கண்டான புண்ணியம் கிடைக்கும் வேண்டாம். அவர் நான் முந்த நாத்து போய் சொல்லி கொளறினேன் உன் கதைச்சி தான் வந்து
ம் ம்
யானை கஷ்டமா இருக்கு. எங்க போனாலும் கேட்பேன்.
சரிம்மா, நீங்கள் அழாதீங்க. சரி, அண்ணாவில் எவ்வளோவுக்கு எடுத்து செய்ய முடியுமோ அவ்வளோ செய்கிறேன். நான் என்னென்னு சொன்னால் தனிப்பட்ட உறவுகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தாங்க.
ம்
அப்போ உங்களோட அந்த கஷ்டம் விளங்குது. வயசுக்கு வந்த ஒரு குமர் பிள்ளை இந்த ஒரு வீட்டில் இருந்துட்டு என்னென்னு சொல்கிற வீடியோவில் சொல்ல முடியாத நிறைய இன்னல்கள் நாம் வந்து இவங்க சந்திச்சுட்டு வராங்க.
ஓடி ஓடி நானும் கும்பங்கணிக்கு போனோட நான் யானை விரசின என்னை அவரை குளறித்து நான் அவர்கிட்ட ஆயிரம் கால் மண்டபத்தில் கும்பிட்டு மண்டாடித்து ஒரு உதவியை செய்யப்பாண்டு மண்டாடித்தான் அங்கே போனேன்.
ஆ ம்
அங்கே நேரம் இல்லை அவரோட கதைச்சேன்.
ஆ
சரியம்மா வாரம் தானு சொன்னவர். இன்னும் கூட இல்லை. அண்டைக்கு போய் சொன்னேன், நான் வா போய் தருவோம் அங்கண்டு. சரி போகிறதில்ல, எட்டு நாள் எட்டு நாள் போயிருக்கேன். நம்ம ஒரு நாள் மிரட்ட இன்னும் இன்னும் போகிறது அழகு இல்லை, விட்டு போட்டு வேலையை பாருங்க என்ன.
ம் சரியாம்மா, அழாதீங்க சரியா? இந்த பக்கமாக அங்கே மர ஓரத்தில் நிற்காம. சரி, என்ன சொன்னால் இந்த காசை வச்சுக்கொள்ளுங்க. இந்த பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
இருபது.
இருபதாயிரம்.
ஓ.
அப்போ உங்களுக்கு முதல் கட்டமாக இப்போ உங்களோட செலவுக்கு தான் நான் இந்த காசை கொண்டு வந்தேன் நான். மற்ற உங்களோட அந்த பிள்ளைகளுடைய செலவெல்லாம் இருக்கும் தானே அம்மா?
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
இப்போ அந்த செலவுகளை பார்த்துக்கொள்ளுங்க சரியா?
ஆ
அடுத்த கட்டமாக கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். உங்களுடைய வாழ்க்கையும் இந்த வீடியோவாக மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம் சரியா அம்மா?
ஆ சரி சரி சரி.
கவலைப்படாதீங்க.
புண்ணியம் கிடச்சி போகுமா உங்களுக்கு?
ம். இந்த உதவியை யார் என்றா செய்திருக்காங்க? பிரான்சில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா.
ஆ
அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் ஐநூற்றி இருபத்தி ஐந்து.
ஆ
அந்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா பிள்ளைகள் சார்பாக பிள்ளைகள் செய்கிற மாதிரி அந்த இறைபதம் அடைஞ்ச சபாநாதன் சபாநாதன் என்கின்ற ஒரு அண்ணாவுடைய ஐந்தாவது து துவசத்துக்கு தான் இந்த உதவி செய்திருக்காங்க.
ம் ஆ
அவங்க வந்து மொத்தமாகவே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்க.
ம்
கஷ்டப்படுறவங்கள்ட்ட தம்பி நீங்கள் போகும்போது அவங்களோட நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உதவி செய்யுங்கண்டு.
ம் ம் ம்
அப்போ இது முதல் கட்ட உதவி அம்மா, இதை வச்சுக்கொள்ளுங்க. இந்த உதவியை செய்த அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அக்காவுக்கும் அந்த இறைபதம் அடைஞ்ச அந்த அண்ணாவங்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவைகளுக்கு கூடிய புண்ணியம் கிடச்சி போகுமா? அவ்வளோ உதவி செஞ்சவைகளுக்கு சரியா புண்ணியம் கிடச்சி அவைகளுக்கு நன்றி.
ம் சரி, அழாதீங்க அம்மா. இப்போ தங்கச்சி என்னென்னு சொன்னால், இப்போ இந்த உதவியை செய்த அந்த அக்கா அவங்களுக்கு நீங்கள் நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? என்ன என்னென்னு சொன்னால் சில வேளைகளில் இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ அவங்களே முன்வந்து உங்களுக்கான அந்த வீடு வசதியை செய்து தரலாம், வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வேறு உறவுகளும் செய்து தரலாம். அப்போ அந்த உதவியை செய்த அந்த அக்கா அவங்க அந்த குடும்பத்திற்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த குடும்பம் தான் சந்தோஷமா இருக்க வேண்டிய நன்றி விரும்புகிறேன்.
ம் சரி, ஓகே மேடம், ஓகே, கவலைப்படாதீங்க சரியா? அப்போ உண்மையிலேயே வந்து இந்த உதவியை செய்த அந்த பெயர் குறிப்பிட விரும்பாத பிரான்சில் இருக்கக்கூடிய அந்த அக்காவிற்கும் இறைபதம் அடைஞ்ச சபாநாதன் என்கின்ற அந்த அண்ணாவிற்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த கோடான கோடி நன்றிகள். அந்த அண்ணா வந்து உண்மையிலே இறந்துட்டார். இறந்து அஞ்சு வருடம் என்று நினைக்கிறேன், ஐந்தாவது துவசம். அப்போ அந்த அண்ணாவினுடைய ஆத்மா நல்லபடியாக எந்தவித இடையூறுமின்றி சாந்தி அடையணும். அதுக்கு எல்லாம் வல்ல கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த உதவி செய்த அக்காவினுடைய அப்பா வந்து இறந்துட்டாங்களாம். இறந்து அந்த அப்பாவினுடைய அவர் நினைவஞ்சலி இந்த பத்தாம் தேதி, போன மாதம் பத்தாம் தேதி அந்த ஐயாவினுடைய ஆத்மாவும் எந்தவித இன்னலுமின்றி கண்டிப்பாக சாந்தி அடையணும் என்று நாங்கள் வந்து இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். கண்டிப்பாக அந்த குடும்பத்திற்கான அடுத்தடுத்த கட்ட உதவிகள் கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு சென்று கண்டிப்பாக அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. இவங்களுக்கு இப்போதைக்கு ஒரு வாழ்வாதாரம் முக்கியம். அதை தாண்டி இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வீடு வசதி, ஒரு அவங்க சொல்கிறாங்க அப்படி ஒரு ரூமாவது கட்டி தந்தால் பரவாயில்லண்ணா என்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வகையில் வீடு வசதியும் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டாமாம்மா?
ஆ சரி அம்மா, போயிட்டு வாங்க.
ம்
நன்றி உங்களுக்கு. உங்களுக்கு கூடிய புண்ணியம் கிடைக்கும். எங்களை பார்த்து கவனிக்கிறவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேம்மா. வணக்கம்.
ஆ.
சரி.
இந்த அம்மம்மா வந்து இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலங்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா வேளாண்மை செய்யக்கூடிய நிலம். இவங்களோட அந்த இடம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு இடத்தை வந்து மேடு, ஆனால் அவங்களோட சுற்றி எல்லாமே வந்து பள்ள பிரதேசம், வயல் காணிகள். ஆனால் இவங்களோட அந்த இடம் இயற்கையான ஒரு அழகான இடம், அழகா இருக்குது. இந்த குடில் வீடுகள் மேல் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. பயிர்கள் எல்லாம் நல்ல ஒரு இடம், நல்லா காத்தடிக்குது.
காத்தடிக்க ஒரு அல்லும் இல்லை சொல்லும் இல்லைம்மா.
ஓ, நல்ல ஒரு இடம்.
கவலை கூட ரெண்டு பேரும் குந்திருந்து யோசிக்கிறோம்.
ம் ம்
வார கேட்குறேன் என்ன நீங்கள் எங்கட வீட்டு வழியா வாரலண்டு நான் நீங்கள் சிரிப்பீர்கள் கதைப்பீர்கள், நாங்களுக்கு கவலை.
ம் சரி அம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் போயிட்டு வரோம் சரியா? தங்கச்சி போயிட்டு வரோம் சரியா அம்மா?
ம் சரி. ஆ சரி.
அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.